ஹலோ கைஸ், தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க vinesh phogat அவர்களை. என்ன காரணத்துக்காக? ஒலிம்பிக்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரே நாள்ல மூணு போட்டிகள்ல மூணு தோற்கடிக்க முடியாத வீராங்கனைகளை தோற்கடிச்சு ஃபைனல்ஸ் போனவங்கள ஜஸ்ட் அவங்களோட வெயிட்ல நூறு கிராம் அதிகமாக இருந்த காரணத்துக்காக அவங்கள தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. பட் இந்த சுச்சுவேஷன் எனக்கு முன்னாடியே நடக்கும்னு ஏப்ரல் மாசமே தன்னோட எக்ஸ் தளத்துல அவங்க பதிவிட்டிருக்காங்க. என்ன பதிவிட்டிருக்காங்க? என் கூட வந்த பயிற்சியாளர்களை, இந்தியன் என் கூட வந்த பயிற்சியாளர்களை, நான் சாப்பிட்ற சாப்பாட்லயோ நான் சா குடிக்கிற தண்ணியிலையோ போதை மாத்திரைகளை கலந்து நான் ட்ரக்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னு என்னைய டிஸ்குவாலிஃபைட் பண்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி அன்னைக்கே சொல்லியிருக்காங்க. இது உண்மையாவே அவங்க உடம்புல நூறு கிராம் ஏறிச்சா வெயிட்டு, இல்ல அரசியல் சூழ்ச்சிகளா, என்ன நடந்துச்சு பார்க்கலாம் வாங்க. ஸோ vinesh phogat அவர்கள் யாரு? இந்திய நாட்டுல ஒரு தவிர்க்க முடியாத மல்யுத்த வீராங்கனை vinesh phogat. இவங்க கடந்த மூணு வருஷமா ஐம்பத்தி மூணு கிலோ வெயிட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் அந்த இடத்துக்கு வேற ஒருத்தவங்க, வேற ஒரு வீராங்கனை செலக்ட் ஆனதுனால நான் எப்படியாவது பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தன்னோட வெயிட்ல மூணு கிலோவை கம்மி பண்ணிட்டு ஐம்பது கிலோ வெயிட்ல வந்து போட்டியிடுறாங்க. பட் அந்த போட்டியிடுறதுக்கும் நிறைய சிக்கல்களை அவங்க ஃபேஸ் பண்றாங்க. பட் இருந்தாலும் ஐம்பது கிலோவை குறைச்சு பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஒரே நாள்ல மூணு போட்டிகள், ஜாப்பனீஸ் வீராங்கனை அவங்க இதுவரெல்லாம் தோத்ததே கிடையாது, அவங்களையும் தோக்கடிக்கிறாங்க. ஒரே நாள்ல மூணு பேரை தோக்கடிச்சு செமிஃபைனல்ஸ்ல ஃபைனல்ஸ்ல செலக்ட் ஆகுறாங்க. பட் அந்த ஃபைனல்ஸ்ல என்ன நடக்குதுன்னா, அவங்களோட வெயிட்டை செக் பண்றாங்க. செக் பண்ணும்போது மூணு கிலோ அதிகமா இருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே அவங்க ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இல்ல நான் எப்படியாவது பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற காரணத்துக்காக ஒரே நாள் நைட்டுல மூணு கிலோவை கம்மி பண்ணியிருக்காங்க. எப்படி கம்மி பண்றாங்க? ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்றாங்க, ரன்னிங் போறாங்க, தண்ணி குடிக்காம. ஏன்னா அவங்களோட உடம்புல ஆட்டோமேட்டிக்கா அத்லெட்டிக்ஸ் உடம்புல, மல்யுத்த வீரர்கள் உடம்புல என்ன இருக்கும்னா நீர்ச்சத்து அதிகமா இருக்கும். ஸோ என்னோட நீர்ச்சத்தை நான் கம்மி பண்ணிக்கிறேன்னு தண்ணியே குடிக்காம தன்னோட பாடி டீஹைட்ரேட் ஆகிற அளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்றாங்க. முடியை வெட்டிக்கிட்டாங்க, ட்ரெஸ்ஸுகளை வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்களை ஃபேஸ் பண்ணி ஃபைனலா அவங்க ஃபைனல்ஸ் போய் நிற்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஜஸ்ட் வெயிட் பார்க்கும்போது நூறு கிராம் அதிகமாயிருச்சு. ஸோ இதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கு, எப்படி நம்ம ஒரே நாள் நைட்டுல மூணு கிலோ அதிகமானோம்? ஸோ ஒவ்வொரு வீராங்கனையோட கூட பன்னிரெண்டு பேர் எதுக்கு? அவங்க என்ன ஃபுட்டு சாப்பிடணும், அவங்களோட மனநிலைமை நல்லா இருக்கா, அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணும், எந்த மாதிரி தண்ணி கொடுக்கணும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க கூட போன இந்தியன் பயிற்சியாளர்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியாதா? இல்ல தெரிஞ்சே வேணும்னா இந்த மாதிரி அரசியல் சூழ்ச்சிகளால இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்களா அப்படின்ற விஷயம் இந்திய மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு சந்தேகமா ஏற்பட்டுச்சு. ஏன்னா vinesh phogat அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க, கண்டிப்பா இந்தியாவுக்கு ஒரு தங்கம் கிடைச்சிருச்சுன்னு. பட் நூறு கிராம் அதிகமா இருந்த காரணத்துக்காக அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணதுனால இது இந்திய மக்கள்ல தலையில தூக்கி வச்ச ஒருத்தவங்களுக்கு இப்ப தலை மேல பெரிய இடியா விழுந்திருக்கு. சோ இந்த ஒரு விஷயத்தினால இந்திய மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லம்மா நீ நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களோட மனசுல நீ ஜெயிச்சிட்ட அப்படின்ற மாதிரி மக்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பல அரசியல் தலைவர்கள்ல இருந்து எல்லாருமே நீ கண்டிப்பா ஜெயிச்சிட்டமா, இது வந்து ஏதோ ஒரு ஒரு இன்சிடென்ட்னால நூறு கிராம் அதிகமாயிடுச்சு, இந்த மாதிரி பல அரசியல் தலைவர்கள்ல இருந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி கூட வந்து என்ன சொல்றாருன்னா ஆறுதல் தான் தெரிவிச்சிருக்காரு. சரி, இப்ப ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்தியால என்ன நடந்துச்சுன்னு பார்க்க போறோம். ஏப்ரல் மாசம் இந்தியால உள்ள எல்லா மல்யுத்த வீரர் வீராங்கனைகள் எல்லாருமே ஸ்ட்ரீட்ல இறங்கி டெல்லியில ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. என்ன காரணத்துக்காக? எங்களோட தலைவர் சரியில்லை, அவரு பெண்களுக்கு பாலியல் ரீதியா நிறைய துன்புறுத்தலை கொடுக்குறாரு, சோ எங்களுக்கு அவரை சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியுமே கவர்மெண்ட் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. சோ இந்த காரணத்துக்காக இருக்கிற எல்லா வீரர் வீராங்கனைகளும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இதுவரை ஜெயிச்ச எல்லா பதக்கங்களையுமே தூக்கி கங்கை நதியில வீச போறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனை வந்து பூமாச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களோட போட்டோலாம் நம்ம பார்த்திருப்போம். அந்த நேரத்துல அவங்கள வந்து எந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி ஒலிம்பிக் வீரர் வீராங்கனைகளுக்கு இந்தியால கிடைக்கிற ஒரு மதிப்பு என்னன்னு நம்மளுக்கு கடந்த ஏப்ரல் மாசமே தெரியும். ஸோ அவங்க அப்பவே சொன்னாங்க, எனக்கு தேவையான கோச்சை என் கூட சென்ட் பண்ணுங்க, இவங்களை அனுப்புனீங்கன்னா இவங்களே என்னைய டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கு என்னென்ன பிளான் பண்ண முடியுமோ எல்லா பிளானையுமே அவங்க பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அன்னைக்கு அவங்க சொன்னாங்க. பட் அவங்க சொன்னது மாதிரியே இன்னைக்கு நடந்ததுனால ஸோ இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி இருக்கா, இல்ல இது யதார்த்தமா நடந்த ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி பொதுமக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஏ இன்க்ளூடிங் மீ, எனக்கும் அதே சந்தேகம் தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ இது நார்மலாவே நடந்த ஒரு விஷயமா இல்ல பிளான் பண்ணி அரசியல் சூழ்ச்சிகளா அப்படின்றத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பாக்குறேன். பாய்.